நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நமது பிரேம்ஜி நடித்த வல்லமை திரைப்படத்தில் நடந்த இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். கதை எப்படி பார்த்தீங்கன்னா, பிரேம்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்துலேருந்து சென்னையில் வந்து வாழக்கூடிய ஒருத்தர், ஒரு ஏழ்மையான ஒரு சூழலில் ஒரு திரைப்படத்தோட போஸ்ட் ஒட்டக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் கதையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்தோடனே ஒரு வீடு ஒன்று எடுத்து தங்கணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், அவருடைய மகளும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த வீடு வந்து எப்படி பார்க்குறது, ரொம்ப எளிமையான ஒரு சின்ன ஒரு அதே சமயத்தில் ஒரு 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 ஏதாவது வித்தியாசமான ஒரு அழகான வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது முன்னாடி சர்ச் பண்ணோம். அப்போ ஒரு விருகம்பாக்கம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து எங்களுக்கு பிடிச்சது ஓரளவு. ஒரு சின்ன நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு சின்ன வீடு. இந்த அதாவது வீட்டுக்கு பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கதவு, முன்னாடி ஒரு கதவு, ஓரளவு நாங்கள் இப்போ எதிர்பார்த்த ஒரு 80% வந்து நல்ல வீடாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த வீடு நாங்கள் வந்து நானும் கேமராமேன்லாம் பார்த்துட்டு செலக்ட் பண்ணோம். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசி ஓகே, எனக்கு வந்து எல்லாம் ஓகே ஃபைனல் ஆயிடுச்சு. ஒரு 2 நாளில் ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல். திடீர்னு பார்த்தீங்கன்னா 2 நாளில் ஷூட்டிங்கிறப்ப அந்த வீடு வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவங்க தரமாட்டேன்ட்டாங்க ஷூட்டிங். எங்களுக்கு பெரிய பதட்டம் ஆயிடுச்சு. ஏன்னா 2 நாளில் ஷூட்டிங்கு, எங்களுக்கு பிடிச்ச வீடு அது, அந்த மாதிரி வீடு கிடைக்கிறது கஷ்டம். அதாவது பிரேம்ஜி கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி வீடு கிடைக்கிறது கஷ்டங்கிறதுனால நாங்கள் எவ்வளோ போய் கெஞ்சி பார்த்தோம். சொல்லப்போனால் அந்த ஹவுஸ் ஓனர்கிட்ட போய் அந்த ஒரு பாட்டியம்மா அவங்கள்ட்ட போய் ரொம்ப கெஞ்சி பார்த்தோம். அம்மா 2 நாளில் ஷூட்டிங் இருக்குது, எங்களால் இது பண்ண முடியல, மாற்ற முடியாதும்மா அப்படிமா அப்படின்னா அவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏதோ ஒரு காரணம், சினிமா ஷூட்டிங் வேணான்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, 2 நாள் கழிச்சு ஷூட்டிங், ஆக்சுவலி 3வது நாள் ஷூட்டிங். பிரேம்ஜி எல்லாமே டேட்டுக்கு எல்லாம் ஓகே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எப்படி திடீர்னு வேறு வீடு பார்க்குறது ஒரு குழப்பத்தில் இருக்கும்பொழுது நானும் கேமராமேனும் இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஆஃபீஸ் மொட்டை மாடியில் போயிட்டு நின்று இது அப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மொட்டை மாடியில் அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆஃபீஸுக்கு, அதான் நம்மளுடைய ஆஃபீஸ்க்கு கீழ் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும். ஸோ அதனுடைய மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டு வீடு ஒன்று இருந்துச்சு. அந்த வீட்டை பார்த்தீங்கன்னா கேமராமேன் பார்த்துட்டு நம்ம ஆஃபீஸ் மாடியிலேருந்து பார்த்துட்டு கேஷுவலாக சொன்னார், இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் கூட போதும் சார் நமக்கு அப்படின்னாரு. டக்குன்னு பார்த்தா இந்த மாதிரினா இந்த வீடு இருந்தால் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கண்டிப்பாக ஓகே சார், இந்த வீடு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்னாரு. அந்த வீடு பார்த்தீங்கன்னா அமைப்பு பார்த்தீங்கன்னா மாடியில் ஷீட்டு வீடு, ஒரு சின்ன பால்கனி மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா பூசாத சுவராக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஒரு பெரிய வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தோட மேல் இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த கிளைகள் பார்த்தீங்கன்னா அந்த பால்கனியில் வந்து விடும். ஸோ அவ்வளோ அற்புதமான ஒரு அமைப்பில் இருந்த வீடு. ஸோ இந்த வீடே கிடைச்சா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் கேமராமேன் சொல்லும்போது எனக்கும் அந்த வீடு ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார், அந்த ஏரியாக்காரர். அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வீடு வேணும் சார் ஷூட்டிங் அப்படின்னா, ஏன்னா இப்போ 2 நாள் ஷூட்டிங்கு. ஸோ அவரும் டக்குன்னு சரி பார்க்கலாம் சார், இந்த ஓனர் நமக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓனர்கிட்ட கூட்டு போயிட்டு பேசி அந்த வீட்டை வந்து ஒரு மாதிரி பேசி அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு ஒரு எத்தனை நாள் ஷூட்டிங்னாங்க, ஒரு 6 நாள் வரும் சொன்னோன்னே அந்த 6 நாள் அவங்களுக்கு மிகப்பெரிய எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த வீட்டை வந்து எங்களுக்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. அந்த வீடு வந்து நாங்கள் ஷூட் பண்ணோம். அந்த வீடு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். படத்தில் பார்த்தீங்கன்னா வல்லமை படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அந்த பிரேம்ஜிக்கும் பிரேம்ஜி அந்த பொண்ணும் அவங்க அந்த கேரக்டர் வாழ்றதுக்காகவே கட்டப்பட்ட வீடு மாதிரி இருக்கும். ஏன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா வண்டி நிப்பாட்டு ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அன்ஃபினிஷிங்காக இருக்கும். அந்த ஸ்டெப்ஸில் ஏறி போகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தை எப்போ பார்த்தீங்கன்னா அந்த அணிலோட குரல் கேட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பால்கனி, அந்த வீடு ஷீட் வீடு, பூசப்படாத வீடு. ஸோ எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருந்து அந்த வீடு கிடச்சி எங்களை 6 நாள் அந்த வீட்டில் தான் நாங்கள் ஷூட் பண்ணோம். எதுக்காக இந்த விஷயத்தை சொல்ல வரேன்னா, அந்த நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருந்த ஒரு வீடு, அந்த வீடு கிடைக்கலங்கவும் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டமாச்சு. என்னடா திடீர்னு என்ன பண்ண போகிறோம், 2 நாளாக எப்படி நம்ம வீடை கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு. ஸோ கேஷுவலாக நம்ம ஆஃபீஸ் மாடியில் நிற்கும் போது இந்த வீட்டை கேமராமேன் பார்க்க இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் பரவாயில்லன்னு சொல்ல, அந்த வீடே கிடைச்சா பரவாயில்ல நாங்கள் கேட்க டக்குன்னு நண்பர்கள் பண்ண அந்த வீடு வந்து முடிஞ்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சில விஷயம் நமக்கு திடீர்னு நமக்கு பிரேக் ஆகும்போது நம்ம வந்து பதற தேவையில்லை. கண்டிப்பாக பதட்டம் வரும். பதறாமல் நம்ம ஹேண்டில் பண்ணோம்னா நிச்சயமாக அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு உதாரணம். ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பிரேம்ஜியோட அந்த வீடு பார்த்தீங்கன்னா படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்தது அப்படிங்கிறது படம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும். மீண்டும் வல்லமை திரைப்படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.